பிக் பாஸ் மூலயமா ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஜனனி இப்போ அவங்க காலில் ஒரு பெரிய கட்டோட ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. இது மூலயமா அவங்களுக்கு என்ன நடந்தது, ஏதாவது விபத்தில் சிக்கியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பதறி போயிட்டாங்க. அதோட விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிக் பாஸ் tamil சீசன் சிக்ஸில் ஒரு ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டவங்க தான் ஜனனி. இலங்கையை சேர்ந்த ஒரு பிரபலமான தொகுப்பாளராக இருக்கக்கூடிய இவங்க பிக் பாஸில் கலந்துக்கிட்டது மூலயமா tamil ஆடியன்ஸ் கிட்ட ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு பிக் பாஸ்க்கு அப்புறமா எக்கச்சக்கமான tamil படங்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு Thalapathy Vijay அவரோட லியோ படத்தில் சின்னதாக ஒரு ரோல் நடிச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பல திரைப்படங்களில் கதாநாயகன் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நிழல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தில் இப்போ அவங்க நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. எப்போவுமே சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஜனனி அவங்கள பற்றியான போஸ்ட் ஒன்று ஏதாவது போட்டுகிட்டே இருப்பாங்க. அது மூலயமா சில ஃபாலோவர்ஸும் கெயின் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்போ ஜனனி ஒரு பொது நிகழ்ச்சி அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த பொது நிகழ்ச்சிக்கு அவங்க வரும்போது காலில் கட்டு போட்டுட்டு நடக்க முடியாமல் நடந்து வர மாதிரி அந்த வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக ரொம்ப வைரலாக பரவ ஆரம்பிச்சிருக்குது. அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு விசாரிக்கும் போது இவங்க இப்போ நடித்து வந்துருக்கக்கூடிய நிழல் படத்துக்கான ஷூட்டிங் அப்போ எதிர்பாராத விதமாக ஒரு விபத்தில் சிக்கியிருக்காங்களாம். அந்த விபத்தில் இவங்களுக்கு காலில் அடிபட்டிருக்கிறதாவும் அதனால தான் அவங்க காலில் ஒரு பெரிய கட்டு போட்டிருக்கிறதாவும் சில தகவல் வெளியே வந்திருக்குது. இந்த செய்தியை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா எக்கச்சக்கமான ரசிகர்கள் அவங்க சீக்கிரமாக குணமடைஞ்சு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்காக ப்ரே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, tamil சினிமாவில் பிரபலமான நடிகராக இருக்கக்கூடிய சரத்குமார் அவர்களோட மகளாக இருக்கக்கூடியவங்க தான் வரலட்சுமி. சொல்லப்போனால் இவங்க எக்கச்சக்கமான திரைப்படங்களில் கதாநாயகியாகவும் சில படங்களில் வில்லி கதாபாத்திரம் நடித்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பன்னிரெண்டு வருஷம் முன்னாடி தயாரான மதகஜராஜா திரைப்படம் இவங்க நடிப்பில் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்று வந்துட்டுருக்கு. கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி இவங்களோட காதலர் நிக்கோலஸ் சஜ்ஜத் அப்படிங்கிற கூட இவங்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சுது. என்னதான் திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் கட்டாயம் திருமணத்துக்கு அப்புறமா நான் படங்களை நடிப்பேன் அப்படிங்கிறத அவங்க ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக ஒரு சில தகவல்கள் இப்போ வெளியே வந்திருக்குது. திருமணமானதுக்கு அப்புறமா ஹஸ்பண்ட் கூட ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறது, அவங்க அப்பாவுக்கு டயட் பிளான் சொல்லித்தரதுன்னு சொல்லி ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய வரலட்சுமி இன்னொரு பக்கம் tamil சினிமாவில் எந்த வாய்ப்பு வந்தாலும் சரி அதை கட்டாயம் நான் பயன்படுத்திப்பேன் அப்படிங்கிற உறுதியோடு இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆக போகிற டான்ஸ் ஜோடி டான்ஸ் அப்படிங்கிற ஷோவில் இவங்க ஒரு ஜட்ஜாக கலந்துக்க போகிறாங்களாம். அதாவது ஒரு நடுவராக கலந்துக்க போகிறாங்களாம். ஏற்கனவே அந்த ஷோவில் ஒரு ஜட்ஜாக இருந்த சங்கீதா அந்த ஜட்ஜஸ் வந்து அவங்க விலகிட்டதால் இப்போ அவங்க இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக தான் வரலட்சுமி அவங்க வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இது வரைக்கும் வெள்ளி திரையில மட்டும் கலக்கிட்டு இருந்த வரலட்சுமி சரத்குமார் இப்போ சின்ன திரையிலையும் ஒரு கலக்கு கலக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. இவங்க மட்டும் இல்லை, விஜய் டிவியில் ஒன் ஆஃப் the ஆங்கராக இருந்த மணிமேகலையும் இப்போ குக்கு வித் கோமாளி ஷோவுக்கு அப்புறமா விஜய் டிவி பக்கம் போகிறதில்ல. அவங்களுமே இந்த டான்ஸ் ஜோடி டான்ஸில் ஒன் ஆஃப் the ஆங்கராக கலந்துக்க போகிறாங்களாம். ஏற்கனவே ஆர்ஜே விஜய் தொகுத்து வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் அவங்க கூட சேர்ந்து மணிமேகலை தொகுத்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறதும் கவனிக்க வேண்டியது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.